வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாடாளுமன்ற தேர்தல் வந்துட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் நம்ம இன்றைக்கி இரண்டாவது தொகுப்பாக எந்த தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, திருநெல்வேலி தொகுதியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, அங்கே என்னென்ன தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது, அங்கே யார் யார் ஆட்சி அமைஞ்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடி, இப்போ கள சூழல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோ சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம Tnmediait சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் நீங்கள் கண்டுகளிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். திருநெல்வேலி தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பதினேழு நாடாளுமன்ற தேர்தல்கள் சந்தித்த ஒரு தொகுதி தான் வந்து இந்த திருநெல்வேலி தொகுதி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐவகை நிலங்கள் உள்ளடக்கிய ஒரு பகுதி தான் வந்து திருநெல்வேலி. ஆமாங்க, காடு இருக்கும், மலை இருக்கும், அடுத்து பார்த்தோன்னா பாலைவனமான நிலங்கள் இருக்கும், அதுக்கடுத்து வயல்வெளி நிறைந்த பகுதிகள் இருக்கும், அதே மாதிரி மீனவ பகுதிகள் இருக்கும். இந்த மாதிரி எல்லா வளங்களும் நிறைந்த ஒரு ஐவகை நிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு மாவட்டம் தான் பார்த்தோன்னா திருநெல்வேலி. அதில் இந்த தொகுதி வந்து திருநெல்வேலி ஃபுல்லாக உள்ளடக்கியது. அது மட்டும் இல்லை, திருநெல்வேலியோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இருட்டுக்கடை அல்வாவாக இருக்கட்டும், அடுத்தது இருட்டுக்கடை அல்வாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயிலாக இருக்கட்டும், அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தாமிரபரணி ஆறாக இருக்கட்டும், கூடங்குளம் அணுமின் நிலையமாக இருக்கட்டும், மீனவ கிராமங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு தொகுதி தான் வந்து திருநெல்வேலி தொகுதி. இதில் என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, அடுத்தது பார்த்தோன்னா ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி, ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி, அடுத்து அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி தான். இதில் எதுவுமே வந்து பார்த்தோன்னா தனி தொகுதி கிடையாது, இது எல்லாமே பொது தொகுதிகள் தான். ஸோ இங்கே பலவிதமான மக்கள் கூடி வாழக்கூடிய ஒரு பிரிவு. அங்கே இருக்கக்கூடிய நாடார்களாக இருக்கட்டும், அடுத்தது தேவர் தேவேந்திர குல வேளாளர், அடுத்து வந்து பார்த்தோன்னா மறவர், அடுத்தது முஸ்லீம்ஸு, அடுத்தது வந்து பார்த்தோன்னா கிறிஸ்டின்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு தொகுப்பு தான் வந்து திருநெல்வேலி. ஒரு தென் தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மதுரைக்கு அடுத்து ஒரு கலவர பூமி அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா திருநெல்வேலி தான். ஸோ பரபரப்புக்கு பஞ்சமில்லாத இந்த திருநெல்வேலி தொகுதியில் மொத்தம் வாக்காளர்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா பதினாறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐந்து பேர் அங்கே மொத்த வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் ஆண் வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பேரும், பெண் வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு பேரும், திருநங்கைகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேரும் அங்கே வந்து வாக்காளர்களாக இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட அங்கே ஆண் வாக்காளரை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். கிட்டத்தட்ட பதினேழு முறை அங்கே வந்து தேர்தல் நடந்திருக்கு, நாடாளுமன்ற தேர்தல். அதில் அதிகமாக ஜெயிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா admk தான். admk கிட்டத்தட்ட ஏழு முறை ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது காங்கிரஸ் ஐந்து முறையும் திமுக மூன்று முறையும் ஜெயிச்சிருக்காங்க. இதில் அதிமுகவில் கடம்பூர் ஜனார்த்தனன் அப்படிங்கிற ஒரு ஐந்து முறை அங்கே வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் தான் வந்து ஒரு ஒரே ஆள் ஐந்து முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் மட்டும்தான். ஸோ ஒரு சிறப்புமிக்க ஒரு இடமா அந்த இது பார்க்கப்படுகிறது திருநெல்வேலி தொகுதி. அதில் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஞான திரவியம் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருந்தார். அவருக்கு கீழே பார்த்தோன்னா அதிமுகவில் மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு. இவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் என்ன பண்ணுறாருன்னா ஞான திரவியம் வெற்றி வெற்றி பெற்று திமுகவோட எம்பியாக அந்த தொகுதியில் வந்து வந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட தொகுதிகளில் என்ன சூழல் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ அங்கே யார் நிற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தோன்னா பா சத்யா சத்யா அவர்கள் வந்து அங்கே நிற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அவங்க அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா திமுக சார்பில் யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கடும் போட்டியாக இருக்குது. ஏன்னா வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுக்க போகிறாங்களா இல்லை அவங்களே நிற்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக பேசப்பட்டுருக்கு. அதிமுக சார்பில் பார்த்தோன்னா அன்வர் ராஜா முன்னிறுத்தப்படுற மாதிரி பேசப்பட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா பாரதிய ஜனதா சைடு பார்த்தோன்னா அங்கே நயினார் நாகேந்திரனை வந்து எம்பிக்கு நிற்க வைக்கலாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட கள சூழலில் அங்கே யார் நிற்க போகிறாங்க, எப்படிப்பட்ட வாக்குறுதிகள் கொடுக்க போகிறாங்க, மக்கள்கிட்ட அந்த வாக்குறுதிகள் கொண்டு போய் எப்படி சேர்க்க போகிறாங்க, கள சூழல் என்ன, நான்கு முனை போட்டிகளில் யார் முன்னிலை பெற போகிறாங்க, யார் அடுத்தடுத்த ரேங்கை வந்து பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் போக போக கட்சிகள் வந்து வேட்பாளர்கள் நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொகுதியை நம்ம வந்து நம்ம பார்ப்போம். இந்த திருநெல்வேலி தொகுதியை நம்ம பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் ஏதாவது சொல்ல தவறு இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.